பரிசு 1 லட்சம். டிசம்பர் 14 வருகின்ற 16. நகரப்பட்டி, அஞ்சுகோட்டை, சிங்கவனம், நாட்டாணி, ஒன்றல்ல இரண்டல்ல வடவயல், அம்மன்பேட்டை, மூலப்பட்டி, பெரியநல்லூர், அஞ்சுகோட்டை, மரவிலங்கா வயல், பரளி, கல்லாப்பேட்டை, அம்மன்பேட்டை, பிரவலூர், போர்பா, அவனியாபுரம், பதினெட்டாங்குடி, கூடலூர். ஒன்றல்ல இரண்டல்ல போர்பா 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 போர்பா. தம்பி போயிட்டு வந்துருங்க. வீடு போய் வந்துருங்க. மாடு ஓட்டிருச்சியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கவனம் ஜமீன் ராஜா. வலது பக்கம் பஸ் ஓட்டாளிகள் கவனம் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கவனம் ஜமீன் ராஜா, நகரம் பண்ணி வாழைக்கு வேலி வைத்தியா. இரண்டாவது அமைந்திருக்கிற மாடு மேல செம்மன் மாறியா, கடுமையான போராட்டம் அஞ்சு கோட்டையா. மேல செம்மன் மாறியா அஞ்சு கோட்டை. தம்பி பைக் வந்துருங்க, போச்சுங்களா இந்த பைக்கு. அப்ப இந்த பேச்சுக்காக போய்க்காரு வந்துருங்க தம்பி. இந்த பைக்கை போடு போடு. ஒன்று அல்ல இரண்டு. இரண்டாவது சுற்று பந்தயத்தில் 15 அடியா நேர்மதுவானே செம்மன் மாறியா. இரண்டாவது பெறுவதற்கு அஞ்சு கோட்டை சேர்ந்த ரேகன் சேர்வருடைய மாதிரி இரண்டாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு அஞ்சு கோட்டை ரேகன் சேர்வா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர். மூன்றாவது பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாபுரா. ஒன்றல்ல நான்காவதாக பரளி கணேசா. ஒன்றல்ல இரண்டு. தம்பி வீடு வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி மாலுக்கு வேலி வைத்தியா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு
ஓட்டாளி இல்லாட்டி விரசு ஓட்டிக்கங்க, யாரும் மறிக்காதீங்க. வேன்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பரளியா அவனியாபுரமா, பரளியா அவனியாபுரமா. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டி. சின்ன மாட்டுல ஒன்றல்ல இரண்டல்ல 82 வண்டி. ஓட்டாளி கவனம், சென்டர்ல கட்டை இருக்கு, பைபாஸ்ல ஏறணும். போட்டுமே அண்ணே, இடது பக்கம் போனே, அண்ணே வலது பக்கம் போனே, டிரைவர் அண்ணே வலது பக்கம் போனே, அண்ணே வலது பக்கம் போனே, டிரைவர் அண்ணே உனக்கு வலது பக்கம் எதுனே அப்படி போனே.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வண்டியில போடுவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா. சென்டர்ல கட்டை இருக்கு, ஓட்டாளி கவனம். இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்ட பரளி பரளி போற பாரு கணேசா. மூன்றாவது அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார்.
ஓட்டிங்க.
நான்காவது அமர்ந்திருக்கிற மாடு நாட்டாணி சூர்யா. வேண்புதானே வேண்புதானே. பரளி புதுக்கோட்டை மாவட்ட பரளி கல்லாப்பேட்டை முந்தையம்மாள்.
முன்னாடி போயிட்டு வருவான்.
தம்பி வீடு போய் முன்னாடி வந்துருங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடு போய் முன்னாடி வர யாராவே முன்னாடி வரா.
ரைட்டில் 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 ரைட்டில்.
முதல் பரிசு பெறுவதற்கு நேரம்பட்டி வாலிக்கு மேலி வைத்தியா.
நிப்பாட்டிருங்க.
டிரைவரனை ஏன் இப்படி அலம்புறா?
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பரளிய அபினா கல்லாப்பேட்டை முந்தையம்மா.
ஐயா நல்லா ஓரமாக நிப்பாட்டுண்ணே.
மூன்றாவது அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். நான்காவது அமர்ந்திருக்க மாட்ட புதுக்கோட்டை மாவட்டம்
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக
ஓட்டிங்க. ஓட்டிடு ஓட்டிடு. போயிரு, முன்னாடி போயிரு. ஓட்டு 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 ஓட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கவனம் ஜமீன் ராஜா நகரம்பட்டி வாழைக்கேணி வைத்தியா.
இங்கே விரிஞ்சிரு விரிஞ்சிரு.
இரண்டாவது அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் படலி.
ஓட்டுரு.
அண்ணே தேவரனே, அண்ணே தேவரனே, நமக்கு வளர்ந்து இருக்கும் மோனே சென்ட்ரல் வச்சுக்கணே.
ஆ ஓகே ஓட்டுங்க.
ஏன்னு நீ ஓரத்திலே வர, நீ வந்து பார்க்க தெரியாதுண்ணே. சென்ட்ரல போனே, சென்ட்ரல வேணே வண்டிய அப்படி போனே. தம்பி பைக் வந்துருங்க, பைக்கை வரட்டி விடுங்க, பைக்கை வரட்டி விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா நகரம் பட்டியா, ஐயப்பத்தான்பட்டி மணிகாலையா, கோட்டையூர் கணேசனா? வேன்படுமே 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 வேன்படுமே. ஐயமுத்தான்பட்டியை சேர்ந்த மணிக்காலையா, கோட்டையூர் கணேசனா? முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா நகரம் பட்டியா, அவனியாபுரமா நகர. தம்பி பைக் ஆப்போட்டு காய் வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா நகரம் பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கவனம் ஜமீன் ராஜா. வேண்முதுவா வேண்முதுவா வேண்முதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் Samikumar, Puliyankurupatti வடத்த ஐயனார்.
Slow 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 slow.
இரண்டாவது பெறுவதற்கு நகரம்பட்டி மாலிக்குவேலி வைத்தியா சிங்கவனம் ஜமீன் ராஜா. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்ட பரளி அபிநாத், கல்லாப்பேட்டை முந்தையம்மாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வைரிபுரம் வீரமுனி ஆண்டவர் துணைக்கான. ஒன்று இல்லை இரண்டு இல்லை. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியா பிரமா நகரப்பட்டியா, அவனியா பிரமா நகரப்பட்டியா, பரளியா, வட வயலா, மலையிலங்கா வயலூர் சூர்யா பிரதர்சா.
ஓட்டலாம் ஓட்டலாம். ஆ ஓட்டிங்க.
மாணவனரை சேர்ந்த குப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டிச்சேவரா. கடுமையான போராட்டம்.
சொல்லு தெரியல, கொடி வந்துருச்சு போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். மேம்படுமே மேம்படுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட காலையில் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் சிங்கவனம் ஜமீன் ராஜா, நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வைத்தியா. மூன்றாவது பெறுவதற்கு பரளி அபினா, கல்லாப்பேட்டை மந்தையம்மாள்.
சென்டரில் போடுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவதாக தம்பி அண்ணே அண்ணே இங்க தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. ஊராட்சி வேன் போடுப்பா வேன் போடுப்பா.
ஆ ஓட்டுங்க.
நீங்க சும்மா தேவையில்லாம மாட்டாங்க, சும்மா அப்புறம் வந்துடாதீங்க. ஏற்கனவே இந்த பாருங்க மைக் அடிச்சா சண்டை விடுறாங்க.
ஓட்டிங்க.
ஊருக்காரங்க பங்கு வாங்குறாங்கன்னா ஒத்துழைப்பு கொடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா நகரம் பட்டியா கடுமையான போராட்டம். வேண்முதானே அண்ணே டிரைவர் அண்ணே வேண்முதா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
மீண்டும் முதலாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா சிங்கவனம் ஜமீன் ராஜாவுடைய போடு முதலாவதாக. ராம்குமார் கிட்டுவாப்பா, ராம்குமார் கிட்டுவா. இரண்டாவது வருஷ பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாக இருக்கு. இப்ப நம்ம தான் கொடியை தானே சுத்த போறோம். ராயட்டுத்துறை மாவட்டமா நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா சிங்கவனம் ஜமீன் ராஜாவுடைய மாடு முதலாவதாக.
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஆண்டார்கோட்டை நெடுஞ்சாலைத்துறை.
ஆ ஆ ஓகே.
நெடுஞ்சாலைத்துறை நல்ல மாடம் வாங்க சொல்லுங்க போய். ஆமா, நெடுஞ்சாலைத்துறை எல்லாம் இருக்கிறதுல ஏகப்பட்டது. கடுமையான போராட்டம். ஒன்று இல்ல இரண்டு இல்ல. நல்லா பஸ் வந்து போடுங்கண்ணே, பஸ் நல்லா அவருங்க நிற்க சொல்லுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கவனம் ஜமீன் ராஜா. அண்ணே டிரைவரனே, இடது பக்கம் போய் வலது பக்கம் ரைட்டு சுத்தணும் சரியா? நீங்க வலது பக்கம் போக கூடாது, முதல்ல வலது பக்கம். யாராவது ஒரு ஆள் பாருங்க பாருங்க. முதலாவதாக சிங்கவனம். பாத்துப்பா பாத்துப்பா, ஒன்னும் அவசரம் இல்ல. ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. கார் போடுங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
வடவயல் ஆர்கே சேர்வார்.
எதுக்கு வர மாடை பார்த்துக்குங்க.
ஆவா பல்லாப்பேட்டை போச்சா முருகேசனே
ஓட்டுங்க
ஏஎஸ்கே சுந்தரபாண்டியார். ஒன்று இல்லை இரண்டு புதிய மாட்டுல 87 வண்டியா, 87 வண்டியா. இந்த இது வந்து சாமியார்பட்டி, இது 18ஆம் குடி மச்சராஜா தமிழ் நேசார் சதீஷ் திருவரந்தாவையர். அப்ப நான் காணுமே தம்பி. ஓடியால் இல்லைங்க, ஓடியால் இருக்கு, ஓடியால் இருக்கு, வேன் போடுப்பு, வேன் போடுப்பு, ஓடியால் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமி குமார். புளியமுறைப்பட்டி வடத்த ஐயனார் வேண்முதுவா. அண்ணே டிரைவர் வேணும் கொஞ்சம் அனுசரிச்சு போனேன். இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேலி அழக நினைவாக SKR மோகன் சாமி குமார். புளியமுறைப்பட்டி வடத்த ஐயனார் துணாய். கமிட்டி இருந்தா இப்படியா இருக்கணும். ரைட், ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கவனம் ஜமீன் ராஜா. தம்பி பைக் யாரும் உள்ள வந்துடக்கூடாது. ஆமா, பைக் யாரும் உள்ள வந்துடக்கூடாது. அதே பஸ் நிக்கிறோம்ல, திருச்சி வண்டி கொஞ்சம் நின்று போகணே. போடுமே போடுமே, நம்ம வேணும் போடுமே. தம்பி பின்னாடி ஒரு பைக் வர பாருங்க, விளைச்சிட்டேன். யாரது? முதலில் எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். இரண்டாவது பெறுவதற்கு சிங்கவனம் ஜமீன் ராஜா. தம்பி நீங்க மட்டும் வரலாமா? இது என்னையா நாயா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வடவயல் யார்க்கை சேர்வாய்.
ஓடுங்க ஓடுங்க.
போடுங்க போடு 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 தம்பி பைக் போகும் தம்பி இந்த சைட்ல ஒரு ஸ்கூட்டி யாரியா ஐயா கடுக்கை போட்ட ஐயா கடுக்கை போட்ட ஸ்கூட்டி ஊழல் ஸ்கூட்டி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமி குமார் புளியக்குடிப்பட்டி வடத்த ஐயனார் துணாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாலுக்குவேலி வைத்தியா சிங்கவனம் ஜமீன் ராஜா. கோட்டையா அப்போ ரெண்டாவது மாடு முன்னாடி ஒரு பைக் நிப்பாடுங்க. அப்போ தம்பி
போய்ட்டு ஓட்டுனா இதாங்க ஓகே.
தம்பி தம்பி தலைப்பா கடை பைக் யாரா சைட்ல வருது வாயா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமி குமார் புளியக்குடிப்பட்டி வடத்த ஐயனார் போல் முதலாவதாக.
ஓட்டிங்க. அதுக்கு தான் லைட்டாக ஓட்டுங்க. ஓட்டுங்க. மாடு பிரிக்கிறாங்க, மாடு பிரிக்கிறாங்க, ஓட்டுங்க. பாலா இல்லை, பாலா ஓட்டுங்க. ஆ ஓட்டிங்க, ஓட்டுங்கங்க. Slow slow slow.
பருத்தியூரை சேர்ந்த மாணிக்கம் தம்பி நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகு நினைவாக பேசி குத்துறாரு ஐயா, பேசி குத்துறாரு ஐயா, பேசி குத்துறாரு. பைக்கை வர சொல்லுங்க. நீங்க எந்த ஊர் ஐயா?
முன்னாடி போடுங்க, முன்னாடி போயிட்டு வந்துடுவான்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
அண்ணே, அந்த முத மாடு பின்னாடி வர பைக் அண்ணே, சேப்சட்டனே, அந்த மாடு தரமாட்டானே, நீ வாணி முன்னாடி.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் புளியங்குடியிருப்பு விடத்த ஐயனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கவனம் ஜமீன் ராஜா,
ஓட்டுங்க.
நகரம்பட்டி வாழைக்கு வைத்தியா, கல்லாப்பேட்டை மந்தையம்மாள், பரளி அபிநாத், வடவயல் RK Servai.
நல்லா போக மாட்டேங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியால். தம்பி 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 ஊதா சட்டா வாங்க போ வாங்க போ. அண்ணே அந்த ரெண்டு பைக்கு பின்னாடி ஒரு பைக் முன்னாடி வா, இல்லாட்டி ஓர வண்டி நின்றுக்க. அந்த எக்ஸல நீ சேப்பு பண்ணியா சேப்பு சட்டா. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் புளியம்பூர் விடத்த ஐயனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட காலை வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் சிங்கவனம் ஜமீன் ராஜா, தகரம்பட்டி வாழைக்கு வேலு வைத்தியா.
ஓகே, ரைட் சைடு வச்சு விட்ருங்க. ஆ
அண்ணே உன்னையத்தையும் சொல்றேன், மரியாதை சொன்ன கேட்க மாட்டியா? முத மாட்டுக்கு பின்னாடி ஒரு 3 பைக் யாரியா?
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
காரை கொஞ்சம் பாடுங்க பாரு. ஏப்பா ஐயா பாப்பா பேட்ட 87 வந்து சொன்ன மாதிரி போடுப்பா போடுப்பா போடுப்பா. அழக நினைவாக வேணுமாப்பா வேணுமாப்பா வேணுமா அப்படியே கலருக்கு வந்துட்டு வேணுமதுவா வேணுமதுவா வேணுமதாப்பா வேணுமதாப்பா வேணுமதாப்பா. தம்பி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு, பின்னாடி ஒரு சிங்கவனம். யாரா முத மாடு பின்னாடி வர ரெண்டு பைக்க தோத்து திக்கிறேன் வருது திங்கிறேடா தம்பி. அந்த கமிட்டி பைக்கு பாருங்க.
Centre centre centre
வேணுமதாப்பா வேணுமதாப்பா தம்பி பைக் வந்துருங்க. எல்லா பைக் வேணுக்கு முன்னாடி போயிருங்க. மாடு சுலவாயிருச்சு, எல்லாரும் பைக் முன்னாடி போயிருங்க.
சென்ட்ரு.
மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கவனமா அவனியாபுரமா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போடுதான் சிங்கவனம் ஜமீன் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. தம்பி பைக் வந்துருயா. சிங்கவனம் ஜமீன் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. நகரம்பட்டி வாழைக்கு வேறு வைத்தியாவுடைய மாடு முதலாவதாக. மாவிலங்காய் சுப்பையா டிஎஸ்கே பிரசா மாவிலங்காய் சுப்பையா.
இரண்டாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பரளிய, மூன்றாவதாக மாவிலங்கோவில் சூர்யா மாணவனரை சேர்ந்த
ஐயா ஓட்டுங்கய்யா, ஓட்டுங்கய்யா, இறக்கம்யா, ஓட்டுங்கய்யா,
சுத்தத்தேவர் நினைவாக நாகநாத தேவர், நாகநாத பாண்டி தேவர். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கவனம் கவின் ராஜா, நேரம்பட்டி வாழைக்கு வேறு வைத்தியா போடுபா.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெரு வேண்போடு போடுபா, வேண்போடு வேண்போடு வேண்போடு. சதீஷ், அந்த ரெண்டாவது ஒரு யார் பேர் கேள்வி? ரெண்டாவது பக்கத்துல உள்ள வந்துருச்சாரு.
Right right.
தம்பி முன்னாடி போற பைக் போங்க, வேகமுதா.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க. மாடு பிரிக்கிறாங்க, கேட்டுக்கிறேன் அண்ணே.
ஏய், இந்த பைக் யாரு தோசை திங்கிற ராஜா வந்து சொல்லுங்கடா. சொல்லிக்கிட்டே இருக்க பின்னாடி போனீங்கன்னா என்னடா அர்த்தம்?
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க. மாடு பிரிக்கிறாங்க,
மாடு மைக்கு செட்டு வரும்டா. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஓட்டுங்க, பிரிக்கிறாங்க,
அப்போ போட்டி ஊதாச்சு போட்டி. ஐயா ஊதாச்சு போட்டி வாங்க. இப்ப ஒரு ஓட்டாளி உட்காந்து வச்சுக்கிட்டு நீங்க எப்படி ஓட்டலாமா? கடுமையான போற. சதீஷ் போட்டி வாடா.
மாடு பிரிக்கிறாங்கப்பா, இருப்பா நீ.
பச்சை
அண்ணே ஓட்டுங்க, இதாங்க அண்ணே. பேர் என்ன?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பச்சை துண்டு வேமாவா நேற்று சதீஷ்
சீட்டு
ஆந்தார் கொண்டவா வாட சதீஷ்.
அண்ணே, சீட்டு எத்தனை
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பச்சை துண்டு,
அண்ணே? சீட்டு எத்தனை? சீட்டு சீட்டு எத்தனை?
முதலாவதாக பச்சை துண்டு.
4. ஓட்டுங்க, 4வது சீட்டு.
நாலாம் நம்பர் கடுமையான அனுபா பிரார்த்தனையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பொய்யாத ரவி முகமது
ஏய், நான் வாங்கி கொடுத்த கண்டுங்க மனோஜ்.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாணவனரை சொன்னார் சுப்புத்தேவா என்பதா மேல
நுப்பாட்டுங்க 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 நுப்பாட்டுங்க. வந்துருச்சா? இல்லை இல்லை, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, நுப்பாட்டுங்க.
பையாத நல்லூர் HVK real அல்தா
ஹலோ ஓட்டுங்க, ஏரியா வந்துடும். ஆ வந்துருச்சு, போங்க அண்ணே.
பிரார்த்தனையை சொன்ன காளியை மன்னனை ஓட்டி வருகின்ற தாண்டி கைலாசார். இரண்டாவதற்கு பெறுவதற்கு சிங்கவனம் கவின் ராஜா, மூன்றாவதற்கு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சூர்யா
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அந்த பக்கம் இடம் இருக்கியா? ஓட்டுங்க
மாணவன் அறிவு பெருந்த
ஓட்டுங்க.
தேவர் மகன் நாகநாத பாண்டி தேவா.
நாகநாத பாண்டி தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மாணவன் நேரை சேர்ந்த நாகநாத பாண்டி தேவர். நான்காவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாக KR மோகன் சாமிக்குமார் பெறுவதற்கு
மாணவர் கொடுக்கிற நம்பர் 7 காரண்டகுடி
முன்னாடி பாருங்க.
முதலாவதாக
அகல்பட்டி
அந்த
மேல் அல்தா பிரார்த்தனை காளியம்மன் என்கிறா.
எங்கங்க வாத்து.
இரண்டாவதாக சிங்கவரம் ஜமீன் ராஜா நகரம்பட்டி வாடகை வைத்தியா.
நாகடி முத்துமாரியம்மன் சாமியார் காவலர் சித்ராஜர்
மூன்றாவதாக மயிலாவட்ட சூர்யாபுரா நாகநாத பாண்டி தேவர்.
காவலர் சித்திரவேல்.
மாணவனேரி நாகநாத பாண்டி தேவர்.
நம்பர் 19 மலச்செட்டு.
நான்காவதாக அவனியாபுரம் அழக நினைவாக KR மோகன்.
மகாராஜா எருமையோட நீலமேகம் சேர்வை.
ஐயா தள்ளியா, ஐயா தள்ளியா.
கல்லுப்பட்டி மகாராஜா எருமையோட நீலமேகம் சேர்வை.
தம்பி கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக பரலி கல்லாப்பேட்டை மந்திரிமார்.